சிங்கப்பெண் சீரியல்ல அன்பு மேலையும் ஆனந்தி மேலையும் எந்த ஒரு தவறும் இல்லை, யாரோ பிளான் போட்டு தான் அன்பையும் ஆனந்தியும் இந்த ரூம்ல அடைச்சு போட்டிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம மகேஷ் சார் வந்து கண்டுபிடிச்சி மித்ராவுக்கும் கருணாகரனுக்கும் அரவிந்துக்கும் சரியான தண்டனை கொடுக்கணும். அன்பும் ஆனந்தியும் கம்பெனியை விட்டு வெளியே போகணும்னு நினைச்சாங்க இல்லையா? கடைசி மித்ரா, கருணாகரன், அரவிந்த் கம்பெனியை விட்டு நம்ம மகேஷ் விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ அன்பு மேலையும் ஆனந்தி மேலையும் மகேஷ் பயங்கரமான ஒரு கோவத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கம்பெனிக்கு ரைட்டான நேரத்துல வரணும், அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட கேட்குற கேள்விக்கெல்லாம் நான் இங்க ஆன்சர் பண்ணணும், நான் என்ன முடிவு எடுக்கிறேனோ அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ அன்பு வந்து காலையில எழுந்தோடனே வேலைக்கு போகணும்னு கிளம்புறாங்க. ஆனா அவங்க அம்மா வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. மகேஷ் ஒன்று ஏதாவது செஞ்சிருவானோன்னு எனக்கு பயமா இருக்கு, ஏன்னா ஆனந்தியை காணல ஒன்றும் அவ்வளோ துடிச்சு போயிட்டா மகேஷ், அதனால எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அன்போட அம்மா அன்புகிட்ட சொல்றாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம ஆனந்தியா ஹாஸ்டல்ல இருக்கிற பெண்கள்லாம் ரொம்பவே கலாய்ச்சி அசிங்கமா பேசவும் செய்யறாங்க. அதெல்லாம் கேட்ட ஆனந்தி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. நம்ம ஆனந்தி அழாம சிங்க பெண் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க இல்லையா, அழாம துணிச்சலா செயல்பட்டா நல்லா இருக்கும். என் மேல தவறு இல்லை, என் மேல தவறு எல்லாரும் சொன்னீங்க அப்படின்னா என் மேல தவறு இல்லைங்கிறத நான் நிரூபிக்கேன் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு காமிக்கணும் நம்ம ஆனந்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்தி வந்து ஹாஸ்டல் வார்டன் நம்புறாங்க. உன் மேலையும் அன்பு மேலையும் எந்த ஒரு தவறும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஆனா வந்து அதை நீ நிரூபிக்கணும், நீ நிரூபிக்கிறதுலதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உன்னால அன்புக்கும் கஷ்டம், அன்பால உனக்கும் கஷ்டம், ரெண்டு பேரும் பார்த்து உங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிறத நிரூபிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல நம்ம அன்பும் சரி ஆனந்தியும் சரி அவங்க மேல தவறு இல்லை அப்படிங்கிறத நிரூபிக்கணும். நிரூபிக்கல அப்படின்னா நம்ம மகேஷ் சார் கண்டிப்பா நம்ம நம்ம அன்பு மேலதான் கோவப்பட போறாங்க. அன்பை தான் கம்பெனியை விட்டு விரட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனா அன்பை கம்பெனியை விட்டு விரட்டுனாங்க அப்படின்னா ஆனந்தியும் நானும் கம்பெனியை விட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அன்பு வந்து ஆனந்தியை விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஆனந்தியும் அன்பை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதை பார்த்த மகேஷ் வந்து கோவப்பட போறாங்க. அன்புக்கும் ஆனந்திக்கும் மிகப்பெரிய எதிரியாவே மகேஷ் மாறுவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.